இலங்கையின் அரசியல் சரித்திரத்தில் மிக முக்கியமான ஒரு சட்டமூலம் இன்னும் சில தினங்களில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அதாவது முன்னாள் ஜனாதிபதிகள் இதுவரை அனுபவித்து வந்த சொகுசு சௌந்தரியங்களுக்கு நிரந்தர ஆப்பு போடப்பட இருக்கிறது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளின் விசேட சலுகைகளை நீக்கப் போவதாய் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சார மேடைகளில் தெரிவித்திருந்தார். முன்னாள் அமைச்சர்கள் பாவித்த பங்களாக்கள் எல்லாம் சுற்றுலாத்துறை சார்ந்த செயற்பாடுகளுக்கு வழங்கப்பட்டன. ஆமை போல நகரம் மறுத்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வேறு வழியின்றி பெட்டிப்படுக்கையோடு நடையை கட்டினார்கள். இதன் ஒரு அங்கமாக கொழும்பு ஏழு விஜயராமலேனில் ஏக்கர் கணக்கான நிலத்தில் அமைந்திருக்கும் பிரம்மாண்ட பங்களாவை விட்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியேற வேண்டும் என்று ஆட்சிக்கு வந்த நாள் முதல் அரசு சொல்ல தொடங்கியது. ஆனால் முறையான கடிதம் ஒன்றை தந்தால் மட்டுமே அவ்வாறு செய்ய முடியும் என்றது ராஜபக்ச தரப்பு. அரசு மௌனமானது. இந்த விவகாரம் அரசின் நம்பகத்தன்மை மீது ஒரு லீட்டர் சேற்றை வாரி ஊற்றியது போல அமைந்தது. கண்டவர்கள் எல்லாம் ராஜபக்சவின் வீட்டை எடுத்து முடித்து விட்டீர்களா என்று கேலி செய்ய ஆரம்பித்தார்கள். சமூக ஊடகங்களில் வாயால் வடை சுடுவதாக மீம்சும் நக்கல் நையாண்டிகளும் களை கட்டின. அதுவரை பொறுமையாயிருந்து வந்த அரசு கடிதமா கேட்கிறாய் கடிதம், இதோ பாரு என்று அரச வர்த்தமானியிலேயே போட்டு தீர்க்கிறேன் என்று யாரும் எதிர்பாராத ஒரு கோணத்தில் கடந்த வியாழக்கிழமை விசேட வர்த்தமானியை வெளியிட்டு சிக்சர் அடித்திருக்கிறது. இப்போது மஹிந்த ராஜபக்சவின் வீடு மட்டுமல்ல, இதுவரை முன்னாள் ஜனாதிபதிகள் சலுகைகளையும் சொகுசுகளையும் அனுபவிக்க காரணமான ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க சிறப்பு சலுகை சட்டமூலத்தையே இல்லாதொழிக்க அரசு துணிந்துவிட்டது. இனி இந்த சட்டமூலத்தை பார்லமெண்டத்தில் சாதாரண பெரும்பான்மையில் நிறைவேற்றியவுடன் சட்டமாகிவிடும். இதன் மூலம் ஒழிக்கப்பட போகும் முன்னாள் ஜனாதிபதிகளின் விசேட சலுகைகள் தான் என்ன, அரசியல் சாசனம் என்ன சொல்லுகிறது, ஒவ்வொன்றாய் பார்த்து விடுவோம். இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் வீடு அல்லது வீட்டுக்கு பதிலாக வழங்கப்படும் கொடுப்பனவுகள் உடனடியாக நிறுத்தப்படும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செயலாளர் கொடுப்பனவு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் என்று வழங்கப்படுகிறது. அந்த அலவன்ஸும் கட். எரிபொருள் கொடுப்பனவுகள் நிறுத்தப்பட இருக்கு. அது பாத்தீங்கன்னா ஐந்து லட்சம் சந்திரிகா இப்போது பெறுகிறார். மஹிந்த ராஜபக்ச ஏழு லட்சம் பெறுகிறார். ஜனாதிபதிகளின் துணைகளுக்கு வழங்கப்பட்ட ஓய்வூதியமும் நிறுத்தப்படும் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கும். இலங்கையை இதுவரை ஆண்ட நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகளில் ஜே ஆர் ஜெயவர்தனவும் ரணசிங்க பிரேமதாசவும் டி பி விஜயதுங்கவும் இப்போது உயிரோடு இல்லை. ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் டி பி விஜயதுங்கவின் துணைவியர்கள் கூட உயிரோடு இல்லை. ரணசிங்க பிரேமதாசவின் மனைவியும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் தாயாருமான ஹேமா பிரேமதாச மட்டுமே உயிரோடு இருக்கிறார். இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதும் அவரது ஓய்வூதியமும் நிறுத்தப்பட்டுவிடும். அதாவது சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட நாளிலிருந்து அவருக்கு வழங்கப்படும் மாதம் அறுபத்தையாயிரம் ஓய்வூதியம் நின்று போய்விடும். இப்போதைக்கு முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, Gotabaya Rajapaksa, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் மாதம் தொன்னூற்றி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் ஓய்வூதியம் பெறுகிறார்கள். இது தவிர செயலாளர் கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு என்று லட்சக்கணக்கில் பெறுகிறார்கள். கடந்த வருடம் இவர்களின் சிறப்பு சலுகைகளுக்கு மட்டும் நாற்பத்தொரு மில்லியன் செலவானதாக நிதி அமைச்சு தெரிவிக்கிறது. இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதும் கிளைகள் எல்லாம் வெட்டப்பட்ட மொட்டை மரம் போல மாறிவிடுவார்கள். வெறும் ஓய்வூதியம் மட்டும்தான் எஞ்சி இருக்க போகிறது. இனிமேல் முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாம் கம்யூனிஸ்ட் தேச பொது உடைமைவாதிகள் போல மாறிவிடப் போகிறார்கள். அவர்களும் அரச ஊழியர்களும் சமன். எல்லோருக்கும் சட்டம் ஒன்றுதான், ஓய்வூதியம் மட்டுமே. இங்கே கவனிக்கத்தக்க முக்கிய அம்சம் என்னவென்றால், எந்த இடத்திலும் முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியம் நிறுத்தப்படவில்லை என்பதுதான். அது அவர்களது அடிப்படை உரிமை. ஒரு சாதாரண பொதுமகன் ஒரு அரசு நிறுவனத்தில் வேலை செய்து பணி ஓய்வு பெற்றால் ஓய்வூதியம் பெறுவது போல, தனியார் நிறுவனத்தில் வேலை செய்துவிட்டு இபிஎஃப் இடிஎஃப் பெற தகுதி பெறுவது போல ஒன்றுதான் அதுவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் அரசியல் சாசனத்திலும் ஜனாதிபதிகளுக்கான சம்பளம், ஓய்வூதியம் பற்றி தெளிவாய் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதிகளின் சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் கொடுப்பனவுகளை பாராளுமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் அரசியல் சாசனத்தின் பிரிவு முப்பத்தி ஆறு இரண்டு. அதாவது பதவியில் உள்ள ஜனாதிபதிகளின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை பாராளுமன்றம் தீர்மானிக்கும். அதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியத்தையும் பாராளுமன்றமே தீர்மானிக்கும் என்று தெளிவாய் சொல்லியிருக்கும் அரசியல் சாசனம் முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியத்திற்கு மேலதிகமான கொடுப்பனவுகள் பற்றி எதுவுமே சொல்லவில்லை. இதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க விசேட சிறப்புரிமை சலுகை சட்டத்தை கொண்டு வந்தார் அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர். அரசியல் சாசனத்தில் கை வைக்க அனுர அரசாலும் முடியாது. ஜனாதிபதிகளின் ஓய்வூதியத்தை நிறுத்த போனால் அது ஜனாதிபதி அனுரவில் இருந்துதான் செல்லுபடியாகுமே தவிர முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் அரசியல் சாசனத்துக்கு பதிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் சிறப்புரிமை சலுகை சட்டமூலத்தில் கை வைக்க அரசு முடிவெடுத்திருக்கிறது. ஜே ஆர் மிக லாவகமாக சிறப்புரிமை சலுகை சட்டமூலத்தில் தனக்கு தேவையானதை எல்லாம் அள்ளி நிரப்பிக் கொண்டார். இந்த நாட்டின் அதிகார துஷ்பிரயோகத்தின் ஆசான் அவர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வாழ்வதற்கு வீடு அல்லது அவர்களது சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கு வாடகைக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சரத்தெல்லாம் வந்து நுழைந்து கொண்டது. அதில் மஹிந்த ராஜபக்சவின் ஓய்வூதியத்தில் மூன்றில் ஒன்று என்பது முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாயில் அவருக்கு கொழும்பு மாவட்டத்தில் வீடு அமைவதே ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் அதற்காக எப்படியான வீட்டை பெறுவது என்று குழப்பம் ஏற்படுகிறது.
வீடு கொடுக்கப்பட வேண்டும் என்று இருக்கிறது. நாட்டின் எப்பாகத்தில் கொடுக்கப்பட வேண்டும், வீட்டின் கொள்ளளவு எப்படி இருக்க வேண்டும் என்று எதுவுமே குறிப்பிடப்படவில்லை. பணக்கார பண்ணையார்கள் வாழ்வது போல வீடுகளை பெற்றுக்கொள்ள இது ஒன்றே போதுமானது. இதனால் தான் மஹிந்த ராஜபக்சவுக்கு பணக்காரர்களும் வெளிநாட்டு ராஜதந்திரிகளும் தூதரகங்களும் நிறைந்திருக்கும் கொழும்பு ஏழில் மாட மாளிகை போல வீடு அமைந்தது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அவருக்கு கொடுக்கப்படுகிற கொடுப்பனவு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தான். ஆனால் அவர் இருக்கிற வீடு முப்பதாயிரம் சதுர அடி பரப்பளவை விட அதிகம் என்று ஜனாதிபதியே குறிப்பிட்டார். சிறப்பு சலுகை சட்டம் ஒன்றை வைத்துக் கொண்டு மஹிந்த தரப்பு தொங்கிக் கொண்டிருந்ததால் அரசுக்கு வெறும் தம்மா துண்டு கடிதத்தால் எதுவுமே செய்ய முடியவில்லை. ஆகவேதான் கடிதத்துக்கு பதிலாய் கெசட் வந்திருக்கிறது. சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதும் தன் தந்தை மஹிந்த ராஜபக்ச வெளியேறி விடுவார் என்கிறார் குமாரன் நாமல் ராஜபக்ச. நிச்சயமாய் சட்டமூலம் நிறைவேற்றப்பட போகிறது என்று தெரிந்தும் குத்துக்கல்லு மாதிரி கடைசி செகண்ட் வரை உட்கார்ந்து இருப்பது என்று முடிவெடுத்திருக்கிறார்கள் போல தெரிகிறது. வீடு குடிபோகும் உற்சவம் போல வீட்டிலிருந்து வெளியேறுவதை இதோ யுத்தத்தை வென்ற மகாவீரன் போகிறார், இந்த அநீதியை பாருங்கள் என்று சோக மியூசிக் போட்டு சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டாக்கும் தந்திரமா என்று கூட இது தெரியவில்லை. இங்கே இன்னொரு முக்கிய விஷயமும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் சிறப்பு சலுகை சட்ட மூலத்தில் எந்த இடத்திலும் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பற்றி சொல்லப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டியது கடமை என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அதை பாதுகாப்பு கவுன்சில் தான் தீர்மானிக்க வேண்டும். சரி, யாராவது இந்த விசேட வர்த்தமானிக்கு எதிராக வழக்கு தொடர முடியுமா என்ற கேள்விக்கு சட்ட வல்லுநர்கள் அதற்கான விளக்கத்தையும் அளித்திருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட்டில் தான் வழக்கு தொடர வேண்டும். இலங்கையின் அரசியல் சாசனத்துக்கு இந்த விசேட வர்த்தமானி முரண்படுகிறது. ஆகவே என் அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டுள்ளது என்று வழக்கு தொடரலாம். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை பாராளுமன்ற சபாநாயகருக்கு அறிவிக்கும். சில வேளை விசேட பெரும்பான்மையோடு இச்சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவித்தாலும் அரசுக்கு அது ஒரு பெரிய மலையை பிடுங்கும் விடயமே அல்ல. மூன்றில் இரண்டு பலம் அரசுக்கு இருப்பதால் இலகுவாய் ஊதி தள்ளி விடுவார்கள். இந்த சிறப்பு சலுகைகளை ஒழித்து இவர்களுக்கு செலவாகும் நாற்பத்தொரு மில்லியன்களை சேமிப்பதால் திரைசேரியில் பெரிதாய் எதுவும் ஆகிவிடப் போவதில்லை என்பது நிஜம். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அண்மையில் மாலைத்தீவில் இலங்கையர்களுடனான சந்திப்பின் போது மைனஸில் இருந்த திரைச்சேரியின் நிதி நிலைமை தலைகீழாய் மாறியிருப்பதாகவும் ஒரு ட்ரில்லியன் ரூபாய், அதாவது ஆயிரம் பில்லியன் ரூபாய் கையிருப்பு இருப்பதாகவும் அறிவித்திருந்தார். இந்த ஆயிரம் பில்லியன் என்பது முழுக்க முழுக்க இந்த அரசின் சாதனை. அரசின் பிரதான நிதி மூலாதாரங்களான சுங்கம், மதுவரி திணைக்களம், இறைவரி திணைக்களம் எல்லாம் இந்த வருடத்தில் முதல் ஏழு மாதங்களில் அரசு நிர்ணயித்த வருமான இலக்கை தாண்டிவிட்டன.
சுற்றுலாத்துறையும் அமோகமாய் வீறு நடை போடுகிறது. ஆனால் ஊழலுக்கும் வீண் விரயத்துக்கும் எதிரான ஜனாதிபதியை பொறுத்தவரை ஒரு ட்ரில்லியனில் வருமானத்தில் வெறும் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு சதவீத பெருமானமான இந்த முன்னாள் ஜனாதிபதிகளின் செலவு என்பது கூட ஒரு பெரும் தொகைதான். எந்த விமர்சனம் இருந்தாலும் பரவாயில்லை, இவர்கள் களவு எடுப்பதில்லை என்ற பிராண்ட் நாமத்தின் முழு சொந்தக்காரரான ஜனாதிபதிக்கு இந்த நம்பகத்தன்மையில் இழுக்கு ஏற்படாமல் கடைசி வரை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதேவேளை இந்த அதிரடி தீர்மானத்துக்கு சமூகத்தில் ஆரவார வரவேற்பு ஏற்பட்டிருப்பதை சமூக வலைதளங்களில் ஆற்றப்படக்கூடிய எதிர்வினைகள் கோடிட்டு காட்டுகின்றன. ஐயோ பாவம் என்று யாருமே கதறவில்லை. இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்றே தொண்ணூறு வீதமான எதிர்வினைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்காவில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு சலுகைகள் இல்லையா, ஐரோப்பாவில் இல்லையா என்று இந்த முன்னாள்களின் ஆஸ்தான ஆதரவு கோஷ்டிகள் கேள்வி கேட்கிறாங்க. உண்மைதான், அங்கேயெல்லாம் சலுகைகள் இருக்கின்றன. இது என்ன ஐரோப்பாவா அமெரிக்காவா அப்படி சலுகை கொடுக்கிறது? எழுபத்தாறு வருட சாபத்துக்கு காரணமாய் அமைந்தவர்களுக்கு, மக்களை இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிரித்து அரசியல் செய்தவர்களுக்கு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் சுதந்திரம் கிடைத்த நாள் முதல் இந்த நாட்டை அபிவிருத்தி அடைந்து வரும் நாடு என்று வரலாற்று பாட புத்தகங்களில் எழுத வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வங்குரோ தாக்கியவர்களுக்கு, அரசு செலவில் தம் பெற்றோருக்கு சிலை செய்தவர்களுக்கு, ஜனநாயக ஆட்சியா குடும்ப தர்பாரா என்று திணறும் அளவுக்கு அதிகார துஷ்பிரயோகம் செய்தவர்களுக்கு, லட்சக்கணக்கான இளைஞர்களின் கொலைகளுக்கு காரணமாய் இருந்தவர்களுக்கு, மொத்தத்தில் இந்த நாட்டை சுடுகாட்டுக்கு அனுப்பியவர்களுக்கு பென்ஷன் வழங்குவது கூட ஒரு மனிதாபிமான விடயம்தான் என்று கூற வேண்டி இருக்கிறது.